Welcome to Kanagaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்குங்க. இன்றைக்கி 3 ஏக்கர் 40 சென்ட்டுங்க, ஃபுல்லாமே தென்னந்தோப்புங்க, விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நீங்கள் பார்க்குறீங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குதுன்னா, செஞ்சேரி மலையிலேருந்து உடுமலைப்பேட்டை போகிற வழியில் பெதப்பம்பட்டி ஏரியா இருக்குதுங்க. மெயின் ரோடு உங்களுக்கு சைட்டு எல்லாமே ரொம்ப நியரஸ்ட்டாக இருக்குதுங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் கிணத்த பாருங்கள், தண்ணி பாருங்கள். பாருங்க, இது போருங்க. போரில் வந்து தண்ணி 24 மணி நேரம் இப்படியே விழுதுங்க. 10 ஏக்கர் தென்னந்தோப்பு இருந்தாலும் பாயுங்க, அந்தளவுக்கு தண்ணி சோர்ஸ் இருக்குதுங்க. இது கிணறுங்க, அருமையான போருங்க. பக்கத்தில் ஃபார்ம் ஹவுஸ் பண்ணிக்கிறாங்க. 2 ஃப்ரீ சர்வீஸுங்க, ஒரு போரு, உங்களுக்கு கிணறு எல்லாமே இருக்குதுங்க. இதே போருங்க, சப்பு மாட்டிக்கிறாங்க பாரு. இந்த போரில் இருக்கிற தண்ணி தான் உங்களுக்கு கிணத்துக்குள்ளே விழுகுதுங்க. அருமையான தென்னந்தோப்புங்க, ஊரடி தென்னந்தோப்புங்க. மெயின் ரோட்லேருந்து ரெண்டாவது பூமிங்க. இந்த பூமியோட ஒரு சைடு சைட்டு தானுங்க. இந்த பூமியை ஃப்யூச்சரில் சைட் போடுறக்காகுங்க. ஃபுல்லாமே தென்னை மரம் தானுங்க, நாட்டு மரம் தாங்க, நல்ல மரம் காப்புங்க. பூராமே சொட்டு நீர் பாசனங்க. பாருங்க, இதுதான் மெயின் ரோடுங்க. அந்த பங்கு தெரியுது பாருங்க, அதுதான் மெயின் ரோடுங்க. உடுமலை மெயின் ரோடுங்க. மெயின் ரோட்லேருந்து ஒரு லேண்ட் தள்ளி வந்துடுதுங்க. உங்களுக்கு கோயம்புத்தூர்லேருந்து திண்டுக்கல் போகிற பைபாஸுமே இந்த தென்னந்தோப்புலேருந்து ஒரு 2-3 கிலோமீட்டர்லேயே வந்துடுதுங்க. அருமையாக நடங்க. பக்கத்தில் இதையொட்டி டிடிசிபி சைட்டு போட்டு சென்ட் 5 லட்ச ரூபாயின்னு பூரா சேல் ஆயிடுச்சுங்க. ஃபுல்லாமே சேல் பண்ணிட்டாங்க. இந்த பூமி உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டு, தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கு, ஃப்யூச்சரில் சைட் போடுறதுக்கு எல்லாத்துக்குமே சூட்டாங்க. இந்த சைட் ரோடு வந்து இந்த பூமிக்கு டச் ஆகிருதுங்க. 30 அடி ரோடுங்க, 2 வழி இருக்குதுங்க. அருமையாக நடங்க. பாருங்க, சைட்டு போட்டு சென்ட் 5 லட்ச ரூபாயின்னு ஃபுல்லாமே சேல் ஆயிருச்சுங்க. அருமையான ஏரியாங்க. உங்களுக்கு கோயம்புத்தூர்லேருந்து வரணுன்னா நீங்கள் நேராக பொள்ளாச்சி வந்து இப்படியே வந்துடலாங்க, பைபாஸ்லேயே வந்துடலாங்க. இப்போ திருப்பூர்லேருந்து வராப்புல இருந்தால் நீங்கள் பல்லடம் உடுமலை ரோட்டில் குடிமங்கலம் வந்து இந்த இடத்துக்கு வந்துடலாங்க. அருமையாக நடங்க. தண்ணி பிரச்சனையும் இல்லைங்க. பக்கத்தில் வர மில்லெல்லாம் இருக்குதுங்க.
பாருங்க, சைட் போட்டு பூராமே சேல் பண்ணிட்டாங்க. இதெல்லாம் சென்ட் 5 லட்ச ரூபாயின்னு சேல் ஆகிருக்குதுங்க. இது ஒட்டிய சைட்டுங்க. இந்த சைட் ரோடும் கூட இந்த லேண்டுக்கு வந்து டச் ஆகிக்குதுங்க. 30 அடி ரோடு இந்த லேண்டுக்கு வந்து டச் ஆகிக்குதுங்க. அருமையான தென்னந்தோப்புங்க. தண்ணி பிரச்சனையும் இல்லாத ஏரியாவில் தான் இருக்குதுங்க. ஒரு சைடு ஃபார்ம் ஹவுஸ் எல்லாம் பண்ணிக்கிறாங்க தென்னந்தோப்புக்குள்ளைங்க. ரெண்டு பேர் வாங்கி வேணாலும் பிரித்து வச்சுக்கலாங்க. ரெண்டு சர்வீஸு, போரு, கிணறு எல்லாமே இருக்கிறங்காட்டி ரெண்டு பேர் வாங்கி வேணாலும் பிரித்து வச்சுக்கலாங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஏக்கரா 71 லட்ச ரூபா சொல்லிட்டு இருக்கிறாங்க. பேசிக்கலாங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க, 944 260 59 63ங்க. நன்றி, வணக்கம்.